அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி என்னன்னா, பெண்கள் வேலைக்கு செல்லலாமா அப்படிங்கிறது கேள்வி. இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடாது அல்லது எந்த பிஸ்னஸும் பண்ணக்கூடாதுன்னு எந்த ஸ்பெசிஃபிக்கான சட்டமும் இல்லை. ஆனால் அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள் தான் மனைவிமார்களை, மனைவியை, குடும்பத்தை பார்த்து கொள்ளக்கூடிய, கவனிக்கக்கூடிய பொறுப்புள்ளவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதன் வழியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது. பெண்ணுக்கான பொறுப்பு கடமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குடும்பத்தை பராமரிப்பது, பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது, கணவனை பார்த்து கொள்வது, இப்படி பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்கிறான். அதே நேரத்தில் சொசைட்டியில் தஅவா செய்வது, மற்றவர்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவது, இது மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு பெண் செய்ய வேண்டும். பொருளாதாரத்தை ஈட்டுவது பெண்ணுக்கான கடமை கிடையாது, பெண் செய்தே ஆக வேண்டும் என்ற கடமை கிடையாது. ஆனால் அந்த பெண் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு எந்த தடையும் இல்லை. வித் கண்டிஷன் என்னன்னா, அவங்க அங்கே ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணுறாங்க அல்லது பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, இஸ்லாம் சொல்லக்கூடிய ஹிஜாப் ஒழுக்க முறையை சரியாக பேணி அந்நிய ஆண்களோடு சரியான முறையில் இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அவர்கள் பழகி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வேலை பண்ணுறாங்கன்னா நோ இஷ்யூஸ். ஆனால் அப்படியே நடந்துட்டு இருக்குதுன்னு கேட்டால் இல்லை, நிறைய குழப்பங்கள் தான் அதனால ஏற்படுது. அல்லாஹ் மிக அறிந்தவன்.